ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் நீ எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு சரியான முடிவுதான். எதையும் யோசிக்காமல் தாமதிக்காமல் செயல்படுத்த தொடங்கு. தடை ஏதும் இல்லாமல் நீ நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. கடைசி வரை நீ போராடியதற்கான முழு பலனை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. யாரிடமும் நீ எப்பொழுதும் இனி தாழ்ந்து போக மாட்டாய். அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை உன்னை இது நாள் வரை வாழ விடவில்லை. ஆனால் இனி இந்த வாழ்க்கை உன்னை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும். சுற்றி சுற்றி சுழற்றி அடித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளால் நீ துவண்டு போய் இருக்கின்றாய், சோர்ந்து போய் விட்டாய். உடலிலும் மனதிலும் வலுவில்லாத நிலை ஏற்பட்டிருந்தது. ஏமாற்றங்கள், துரோகங்கள் செய்யக்கூடிய நபர்களால் நீ மனம் நொந்து போய் இருந்தாய். அந்த நிலை எல்லாம் மாறி உனக்குள் புது தைரியம் பிறந்து விழிப்போடு இருந்து கவனத்தோடு செயல்பட்டு உன்னுடைய வாழ்க்கை நீ சந்தோஷமாக நிம்மதியாக தானாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் இனி நடந்தே தீரும். நீ போகும் பாதை சரியில்லை என்று சிலர் கதறுவார்கள், சொல்ல முற்படுவார்கள். அவர்கள் கதறி கதறி ஓய்ந்து போகட்டும், நீ கண்டு கொள்ளாதே. உன்னுடைய லட்சியம் நீ செல்லும் பாதையில்தான் இருக்கின்றது. சரியான பாதைதான். என்னுடைய கரங்கள் நீட்டிய காட்டிய பாதைதான் அது. என் அன்பு குழந்தையே, உன்னை வீழ்ச்சி செய்ய முற்பட்டவர்கள் முன்னால் நீ மிக பெரிய அளவிற்கு வெற்றியை காணப்போகின்றாய். அலட்சியமாக தெரிந்த விஷயங்கள் எல்லாம் இனி அற்புதங்களாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அவர்கள் இனி கரைந்து போவார்கள். நீ தோல்வி அடைய வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் எல்லாம் உன் வெற்றியை பார்த்து வாயடைத்து போவார்கள். அவர்களுடைய மனக்கணக்கு எதுவும் பலிக்கப் போவது இல்லை. உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய இந்த சாயி நான் போட்டு வைத்த திட்டங்களும் வகுத்து வைத்த திட்டங்களும் தான் நான் நினைத்தபடி நிறைவேறும். உன்னை பார்த்து கை கொட்டி சிரித்தவர்களெல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்கக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவு வளர்ச்சியையும் வெற்றியையும் உன் வாழ்க்கை காணப்போகின்றது. யாரும் பார்த்திராத மகிழ்ச்சி உன் வாழ்வில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சிலர் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்றால் வெற்றியை ருசிக்கும் வரை அதையெல்லாம் பெரிதுபடுத்தக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது. அவர்களின் பக்கம் உன்னுடைய எண்ணங்களும் நேரமும் செல்லவே கூடாது. அதற்குத்தான் ஆசைப்படுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு அதிசயமும் தானாய் எழும்பொழுது அந்த அதிசயமாக நீயாக மாறிவிடுவாய்.
உன்னை நோக்கி இனி உனக்கு பிடித்த விஷயங்களும் நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்களும் நீ தேடி சென்ற விஷயங்களும் ஓடி வரப்போகின்றது. உன் மனதிற்கு பிடித்த செயல்களை மட்டும் துணிந்து செய். பிடித்த மாணவர்களினுடைய ஆறுதலை மட்டும் தேடு. தொலைதூரம் தனியாக நடந்து செல். தனிமையை ரசி. வாழ்ந்து கொண்டிருப்பவர்களையெல்லாம் உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். எதை நோக்கி நீ தேடுகின்றாயோ அது விரைவாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இன்பங்களையும் உன் வாழ்க்கை இனி பெற்றே தீரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.